காதலனே காதலனே உன்னை அழைத்தேன் நிலவு உலவும் வேளையில். தென்றல் என்னை அல்லிப்பூவாய் பறித்து நீ துயில் கொள்ளும் மஞ்சத்தில் விரித்தது. நீ சிரித்த நேரம் என் மனம் விரித்ததே காதலின் பட்டுக்கம்பளம். குழப்பம் என்பது பெருக்கம் ஆவதே நீ என்னை பிரிந்த நேரம் வந்த மனோவியாதியான திடீர் வியாதி. குழப்பம் என்பதே பெருக்கம் ஆவதே நீ என்னை பிரிந்த நேரம் வந்த மனோவியாதியான திடீர் வியாதி. கை கொடுக்கும் கையே நீ என் வாழ்வில் தந்திடும் வாழ்க்கை துணை என்ற நம்பிக்கை. காதலனே காதலனே உன்னை அழைத்தேன் நிலவு உலவும் வேளையில். தென்றல் என்னை அல்லிப்பூவாய் பறித்து நீ துயில் கொள்ளும் மஞ்சத்தில் விரித்தது.